பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். கேள்விக்கான ஆன்சர்ஸும் என்னன்றதை தான் பார்க்க போறோம். இன்னைக்கான முதல் கேள்வி, கொடுமணல் அகழாய்வு தளமானது எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? கொடுமணல் அகழாய்வு தளமானது எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பவானி ஆறு, ஆப்ஷன் பி வைகை ஆறு, ஆப்ஷன் சி நொய்யல் ஆறு, ஆப்ஷன் டி பெரியாறு ஆறு. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். கொடுமணல் அகழாய்வு தளமானது எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் நொய்யல் ஆறு. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின் வருவனவற்றில் மத்திய புலனாய்வுத்துறைக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதலை சமீபத்தில் திரும்ப பெற்ற மாநிலம் எது? பின் வருவனவற்றில் மத்திய புலனாய்வுத்துறைக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதலை சமீபத்தில் திரும்ப பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Tamil Nadu, option C Uttar Pradesh, option D Gujarat. கேள்வி இன்னொரு முறை. கேள்விக்கான சரியான பதில் பின் வருவனவற்றில் மத்திய புலனாய்வுத்துறைக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதலை சமீபத்தில் திரும்ப பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். காற்று என்ற திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? காற்று என்ற திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன் மதராஸ் இந்திய தொழில்நுட்ப கல்லூரி கல்விக் கழகம், ஆப்ஷன் பி அண்ணா பல்கலைக்கழகம், ஆப்ஷன் சி நிதி ஆயோக் அமைப்பு, ஆப்ஷன் டி பூ உலகின் நண்பர்கள். காற்று என்ற திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மதராஸ் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம். அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி. சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை ஸ்குவாஷ் சாம்பியன் பட்டத்தை வென்ற நாடு எது? சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை ஸ்குவாஷ் சாம்பியன் பட்டத்தை வென்ற நாடு எது? கேள்விக்கான நாலு options. Option A Japan, option B Egypt, option C India, option D Malaysia. சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை ஸ்குவாஷ் சாம்பியன் பட்டத்தை வென்ற நாடு எது? சரியான பதில் எகிப்து. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதிக காற்றாலை திறன் சேர்ப்பினை அடைந்ததற்காக பாராட்டுகளை பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான options. Option A Gujarat, option B Karnataka, option C Tamil Nadu, option D Rajasthan. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதிக காற்றாலை திறன் சேர்ப்பினை அடைந்ததற்காக பாராட்டுகளை பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ராஜஸ்தான். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான வருடாந்திர பாலின இடைவெளி அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான வருடாந்திர பாலின இடைவெளி அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ உலக பாலின மன்றம், ஆப்ஷன் பி ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்ட அமைப்பு, ஆப்ஷன் சி சர்வதேச அமைதி மன்றம், ஆப்ஷன் டி உலக பொருளாதார மன்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான வருடாந்திர பாலின இடைவெளி அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி உலக பொருளாதார மன்றம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். சில்வெஸ்டர் டகுன்ஹா எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? சில்வெஸ்டர் டகுன்ஹா எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? கேள்விக்கான options: option A Reliance, option B Amul, option C Tata, option D Wipro. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, சில்வெஸ்டர் டகுன்கா எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி அமுல். அடுத்ததான் இன்னைக்கான எட்டாவது கேள்வி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கடைசி கேள்வி, இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Mumbai, option B Kochi, option C Hyderabad, option D Chennai. இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சென்னை.